இந்திய விவசாயத்துல ஒரு மிகப்பெரிய புரட்சி நடந்துட்டு இருக்கு. ஆனா அது வயல்ல இல்ல, டெக்னாலஜிலன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். நம்ம விவசாயத்தோட பாரம்பரிய அடையாளமெல்லாம் மாறிடுச்சா? மண்வெட்டிக்கு பதிலா இனி மவுஸ் தானா?
ஆமாங்க, இன்னைக்கு விவசாயம்னா வெறும் மண், விதை, உரம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. இப்போ ட்ரோனை வச்சு பயிரை கண்காணிக்கிறோம், சென்சார் வச்சு மண்ணோட ஈரப்பதத்தை தெரிஞ்சுக்கிறோம், ஏன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி விளைச்சலையே அதிகப்படுத்துறோம். இந்த மாடர்ன் பயணத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, இந்த டெக்னாலஜி மாற்றம் ஏன் தேவைப்படுதுன்னு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்னா, நம்ம சிறு விவசாயிகளோட உண்மையான நிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
இந்த நம்பர்ஸ கொஞ்சம் பாருங்களேன், ஷாக்கிங்கா இருக்குல்ல? ஒரு சராசரி விவசாய குடும்பத்தோட வருமானத்துல அவங்க பயிர் பண்றது மூலமா வர்றது வெறும் 35% தான். அப்போ மீதி கிட்டத்தட்ட பாதி வருமானம், அதாவது 50% வேற வேலைக்கு போய் சம்பாதிக்கிற கூலி சம்பளத்துல இருந்து தான் வருது. இந்த பார்த்தாலே தெரியுது, விவசாயம் மட்டுமே ஒரு குடும்பத்தை காப்பாத்த இப்ப பத்தல.
இந்த பிரச்சனையோட ஆழத்தை பாருங்க. நம்ம நாட்டுல இருக்கிற விவசாயில 85% பேர் 5 ஏக்கருக்கும் கம்மியா நிலம் வச்சிருக்கிற சிறு விவசாயிகள் தான். அப்போ அவங்க முன்னேறினாதான் நம்ம தேசத்தோட விவசாயமே முன்னேறும்.
இந்த சின்ன விவசாயிகள் மார்க்கெட்ல எவ்ளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அவங்க விளைவிக்கிற பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறது இல்ல, அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டியிருக்கு, பெரிய கம்பெனிங்க கூட பேரம் பேச முடியல. இதெல்லாம் அவங்க வாழ்க்கைய ரொம்பவே பாதிக்குது.
இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு இடத்திலிருந்து ஒரு மாற்றம் ஆரம்பிச்சது. அது எப்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா மாறுச்சுன்னு பார்க்கலாம்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். NREGA, அதாவது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்ததால கிராமத்துல வேலைவாய்ப்பு கிடைச்சது. இதனால விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்கிறது கஷ்டமாகி கூலியும் ஏறிடுச்சு. இப்போ இந்த அதிகமான கூலி செலவை சமாளிக்க வேற வழியே இல்லாம விவசாயிகள் மிஷின்களை பயன்படுத்த ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தாங்க.
இந்த சார்ட் ஒரு சூப்பரான கதையை சொல்லுது. எப்போ வேலையாட்களோட கூலி அதிகமாச்சோ அப்போ டிராக்டர் மாதிரியான மிஷின்கள்ல முதலீடு பண்றது ஒரு நல்ல முடிவா தெரிஞ்சது. இதுதான் நம்ம சிறு விவசாயிகளும் டெக்னாலஜியை பயன்படுத்த ஒரு புது வழியை திறந்து விட்டுச்சு.
இந்த மாற்றத்தோட ஒரு சூப்பரான எக்ஸைட்டிங்கான ரிசல்ட் என்ன தெரியுமா? விவசாய துறையில உருவாகி இருக்கிற புத்தம் புது ஹைடெக் வேலைவாய்ப்புகள் தான்.
இந்த நம்பர்ஸ பாருங்க. ஒரு அக்ரிடெக் ஸ்பெஷலிஸ்டுக்கு வருஷத்துக்கு 12 லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். துல்லிய விவசாய தொழில்நுட்பவியாளர்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். ஒரு பயிருக்கு எப்போ எவ்வளோ தண்ணி, உரம் தேவைன்னு கரெக்டா கணக்கு போட்டு ட்ரோன் மூலமா கொடுக்கறது தான். நம்ம தமிழ்நாட்டிலேயே ஃபார்மகைன் மாதிரி நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இதுல கலக்கிட்டு இருக்காங்க. சோ விவசாயம் இனிமே வெறும் பாரம்பரிய தொழில் இல்ல, அது நல்ல சம்பளம் தர ஒரு மாடர்ன் ஃபீல்டா வளர்ந்து நிக்குது.
இந்த கோட் சொல்ற மாதிரி விவசாயத்தை பத்தின நம்ம பழைய பார்வை மாற வேண்டிய நேரம் இது. நம்ம இளைஞர்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கொடுக்கிற ஒரு துறையா இது மாறிட்டு இருக்கு. இப்போ வாங்க, இந்த மாற்றத்தோட பெரிய பிக்சரையும் இது நம்ம நாட்டுக்கு எவ்வளவு முக்கியங்கிறதையும் பார்க்கலாம். இது வெறும் விவசாயிகளோட கதை இல்ல, இது மொத்த இந்தியாவின் கதை.
இந்த ஒப்பீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னாடி விவசாயத்தை ஒரு சுமையா பார்த்தோம். நம்ம ஜிடிபியில வெறும் 13% தான் பங்குன்னு நினைச்சோம். ஆனா இப்ப பாருங்க, விவசாயம் சார்ந்த எல்லா தொழிலையும் சேர்த்து அக்ரி பிசினஸா பார்க்கும்போது அது நம்ம ஜிடிபியில 25% பங்கு வகிக்குது. இந்த பார்வை மாற்றம் தான் உண்மையான புரட்சி.
இந்த டெக்னாலஜி மாற்றம் நம்ம உணவு பாதுகாப்பை உறுதி செய்யறது மட்டும் இல்ல, நம்ம நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்துது, நம்ம கிராமங்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுக்குது. இது நம்ம எல்லாரோட எதிர்காலத்தோடையும் சம்பந்தப்பட்டது.
அப்போ நம்ம முன்னோர்களோட பாரம்பரிய விவசாய அறிவையும் இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன தொழில்நுட்பத்தோட சக்தியையும் ஒன்னு சேர்த்து நாம எப்படி ஒரு வளமான இந்தியாவை உருவாக்க போறோம்? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற அடுத்த சவால். அதே சமயம் ஒரு அருமையான வாய்ப்பும் கூட. யோசிச்சு பாருங்க.